ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விரைவில் தொடங்கவுள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஒவ்வொரு ராசி சேர்ந்தவர்களும் எந்தெந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து இங்கு காண்போம். புத்தாண்டு என்றாலே சிறப்புதான். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிதே தொடங்குகிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என அனைவரும் சிந்திப்பது சகஜம்தான். ஆனால் கிரகங்களின் மாற்றங்களை பொறுத்து அளவில் பல்வேறு விதமான சுப மற்றும் அசுப பலன்கள் அனைவருக்கும் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அதன் மூலம் தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் பன்னெண்டு ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் முக்கிய கிரக பெயர்ச்சிகள். சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். அது மட்டுமல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த புத்தாண்டில் பல பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகின்ற காரணத்தினால் அனைத்து ராசிகளும் சிறப்பான சூழ்நிலைகளை பெறப்போகின்றனர். அவ்வப்போது பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் யோகங்கள் கிடைக்கக்கூடும். ஒரு சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதன் நிலை மாறுபடுகின்ற காரணத்தினால் பலன்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அது குறித்து இங்கு காண்போம். கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உடல்நலம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனம் போன்றவற்றிற்கு எப்படி அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப்பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனைகள் அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். பொதுவான பலன்கள். இந்த வருடம் உங்கள் தனநிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் சமூக அந்தஸ்தும் உயரும். குடும்ப உறவுகளுக்கு இடையே நல்லிணக்கம் காணப்படும். உங்கள் உறவினர்களுடன் சுமூகமான உறவு நிலையை தொடர்வீர்கள். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமணமான தம்பதிகளின் தாம்பத்திய வாழ்வு நன்றாக இருக்கும். மின்னணு சாதனங்கள் தயாரிக்கும் தொழில் செய்பவர்களுக்கு தன வருவாய் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதன் மூலம் உங்கள் வருமானமும் உயரும். பள்ளி கல்வி படிக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உடைய மாணவர்களுக்கு கல்வி உயர்வை பணத்துடன் உயர்கல்வியில் சேர முடியும். நண்பர்களுக்கு கடன் கொடுக்கும் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். கொடுத்த கடன் திரும்பி வராமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்கள் தேவையில்லாத தன இழப்பை ஏற்படுத்தலாம். தங்களின் வாழ்க்கை துணையை நீண்ட தூர பயணமாக வெளியூர்களுக்கு அழைத்து கொண்டு சென்று வருவது தம்பதிகள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். காதல், திருமணம், குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. இந்த வருடம் பொதுவாக காதல் உறவில் நல்லிணக்கம் நிறைந்து காணப்படும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் தங்கள் காதல் துணையை நீண்ட தூர பயணமாக வெளியூருக்கு அழைத்து சென்று வருவது காதலருக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஜூலை மாதம் காதல் உறவில் இருக்கும் காதலர்களுக்கு இடையே மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். நீங்கள் உங்கள் காதல் துணையுடன் பேசும்பொழுது கவனமாக பேசவும். செப்டம்பர் மாதத்தில் காதல் உறவில் இருக்கும் உங்கள் இருவருக்கும் இடையே காதல் அதிகரித்து காணப்படும். இருவரும் ஒருவருக்கொருவர் அக்கறை எடுத்துக்கொள்வதன் மூலமும் பரிசு பொருட்கள் பரிமாறிக்கொள்வதன் மூலமும் காதல் உறவுகள் பலப்படும். ஜூலை மாதத்தில் திருமணமான தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மோதல்கள் குறைந்து இணக்கம் அதிகரித்து காணப்படும். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாத காலகட்டங்களில் புதிதாக திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் பசுமை நிறைந்த வெளியிடங்களுக்கும் உணவு விடுதிகளுக்கும் தங்கள் வாழ்க்கை துணையை அழைத்து கொண்டு சென்று வருவதன் மூலம் நல்லிணக்கம் அதிகரித்து காணப்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு கலவையான பலன்களை தரும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை ஆறாம் வீட்டில் இருப்பார். ஆறாம் வீட்டில் சனி பெயர்ச்சி நல்லதாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு ஏழாவது வீட்டிற்கு மாறுகிறார். இது காதல் காதல் திருமணம் செய்ய விரும்புவோருக்கு உதவியாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி உங்களுக்கு உதவுவார். சனியின் இந்த பெயர்ச்சி அதற்கு எதிராக காலத்தை கடத்தும் நபர்களுக்கு நல்லதாக கருதப்படாது. மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு பகவானின் பெயர்ச்சி காதல் விவகாரங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே சுக்கிரனின் பெயர்ச்சி பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் சிலர் தங்கள் காதல் உறவில் ஏமாற்றமடையக்கூடும். இந்த ஆண்டு உங்கள் காதல் உறவுகளுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். கன்னி ராசிக்காரர்களுக்கும் திருமணம் செய்ய முயற்சிப்பவர்களுக்கும் இந்த வருடத்தின் முதல் பாதி ஓரளவு உதவிகரமாக இருக்கும். ஏழாம் அதிபதி குரு அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு திருமண வாய்ப்புகள் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும். எனவே மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் திருமண பேச்சுகளை முன்னெடுத்து செல்ல முயற்சி செய்யுங்கள். இந்த ஆண்டு கலவையான முடிவுகளை தரக்கூடும். மே மாதம் முதல் ஏழாம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் பரஸ்பர தவறான புரிதல்களை நீக்குகிறது. இந்த ஆண்டு தவறான புரிதல்களால் உறவுகளில் உள்ள பலவீனம் நீங்கும். ஆனால் சனி இருப்பதால் ஏதாவது ஒரு பிடிவாத உணர்வுகள் இருக்கலாம் அல்லது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சில பாதகமான விளைவுகள் ஏற்படலாம். இந்த ஆண்டு குடும்ப விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்களின் இரண்டாம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதிக்கு சிறப்பான நிலையில் இருப்பார். இதன் விளைவாக குடும்ப வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் முடிந்தவரை ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருக்க முயற்சி செய்வார்கள். கன்னிராசி மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஐந்தாம் பார்வையில் இருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதன் மூலம் குடும்பத்தில் சூழ்நிலையை நன்றாக மாற்ற முயற்சிப்பார். இருப்பினும் வேண்டுமென்றே எந்த பிரச்சனையையும் பெரிதாக்கி விடாதீர்கள். இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் கலவையான முடிவுகள் பெறலாம். மார்ச் மாதம் வரை நான்காம் வீட்டில் பாதகமான பாதிப்புகள் இல்லை. குரு மே மாதத்தின் நடுப்பகுதி வரை நல்ல நிலையில் இருக்கிறார். ஆனால் மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் தொடங்கும் மற்றும் படிப்படியாக சில சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகும் நான்காவது வீட்டை பார்ப்பதன் மூலம் அனுகூலத்தை தர முயற்சிப்பார். ஆனால் சில முரண்பாடுகள் அல்லது மற்றொன்று அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். இப்படிப்பட்ட நிலையில் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை இல்லற விஷயங்களில் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு கவனக்குறைவால் இல்லற வாழ்வில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே வீட்டு வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டியது அவசியம். வேலை மற்றும் தொழில். இந்த வருடம் பலசரக்கு வியாபாரத்தில் தனவரவு அதிகரித்து காணப்படும். உங்கள் பொருளாதார நிலையில் ஏற்றம் நிறைந்து காணப்படும். மே மற்றும் ஜூன் மாதங்களில் வெளிநாட்டு ஏற்றுமதி தொடர்பான கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உங்கள் தொழிலில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் இரண்டாவதாக கூட்டு தொழில் முதலீடு செய்வதன் மூலம் அதிக லாபத்தை பெறுவார்கள். அரசு உத்தியோகத்தில் மின் பொறியாளராக வேலை செய்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் கொடுக்கப்பட்ட பணிகளை திறன்பட செய்து உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவார்கள். உயர்கல்வி தொடர்பான அரசு உத்தியோகத்தில் பணிபுரியும் உங்களுக்கு செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் மேலதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் உங்களை நன்றாக வழிநடத்துவார்கள். பல புதிய விஷயங்களை கற்று தேறுவீர்கள். போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அரசு உத்தியோகத்தில் பணியில் உள்ள தொழில் வல்லுநர்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சிறப்பாக பணியாற்றுவார்கள். தனியார் உத்தியோகத்தில் பணியில் உள்ள தொழில் வல்லுநர்கள் உத்தியோகத்தில் அதிக பணிச்சுமை இருந்த போதிலும் சிறப்பாக பணியாற்றுவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு வணிக கண்ணோட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு சராசரி அல்லது கலவையான முடிவுகளை தரக்கூடும். ஐந்தாம் வீட்டின் நிலை இந்த ஆண்டு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் பெயர்ச்சி பத்தாம் வீட்டில் இருக்கும். குரு பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் நீங்கள் பொறுமையுடன் பழைய ஆவணங்களின் உதவியுடன் பணிபுரிந்தால் நீங்கள் நல்ல பிரச்சனைகளை பெறுவீர்கள். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது வியாபாரத்தில் சிறிது மந்த நிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் ராகு கேதுவின் தாக்கம் ஏழாவது வீட்டிலிருந்து முடிவுகளையும் இந்த ஆண்டு வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்படலாம். ஆனால் அனுபவத்துடன் உத்தியோகங்களுடன் மூத்தவர்களின் வழிகாட்டுதலுடன் செயல்பட்டால் நீங்கள் நன்றாக சம்பாதிக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் பார்வையில் உங்களுக்கு சராசரியாக இருக்கலாம். சில இடையூறுகள் அவ்வப்போது தென்படலாம். ஆனால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை சனியின் சாதக பெயர்ச்சி உங்கள் வேலையை பலப்படுத்தும். உங்கள் வேலையில் உங்கள் மேலதிகாரிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். நிறுவனத்தின் பலம் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப உங்கள் முன்னேற்றமும் சாத்தியமாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் படி நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த ஆண்டு உங்களுக்கு உதவும். மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை உங்கள் ஏழாவது வீட்டில் எதிர்மறையான தாக்கம் இருக்காது. எனவே இதற்கிடையில் உங்கள் வேலையில் நீங்கள் மிகவும் நிம்மதியாக இருப்பீர்கள். மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி சிறு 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 இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் சாதகமான விஷயம் என்னவென்றால் இடையூறுகளுக்கு பிறகு எல்லாம் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சாதனைகளையும் வெற்றியாளரை போல் மதிக்க முடியும். நிதி நிலைமை. கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுவாக நிதி விஷயங்களில் சாதகமாக இருக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நிதி சாதனைகளை தொடர்ந்து அடைவீர்கள். உங்கள் லாப வீடு மற்றும் பண வீட்டில் எதிர்மறை கிரகத்தின் நீண்டகால தாக்கம் இல்லை. உங்கள் வணிகம், தொழில் அல்லது வேலையில் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் நிதி பலன்களை பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தின் அடையாளம் குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை அளிக்கும். இதற்கு பிறகு குருவின் குரு கர்மாவின் வீட்டில் இருப்பார் மற்றும் செல்வத்தின் வீட்டை பார்ப்பார். இது பணத்தை சேமிப்பதில் உதவியாக இருக்கும். ஏற்கனவே சேமிப்பு வைத்திருக்கும் பணத்தை பாதுகாப்பதற்கும் குரு உதவியாக இருக்கும். சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் கவனத்தை உங்கள் செல்வத்தை பாதுகாக்க உதவும். இந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதி விஷயங்களுக்கு பொதுவாக சாதகமான பலன்களை தரும். இந்த ஆண்டு வீடு மற்றும் அடுக்குமாடி வணிக வளாகத்தை கட்டி வாடகைக்கு விட்டு தன வருவாய் ஈட்டுபவர்களுக்கு நல்ல தன லாபம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பிப்ரவரி மற்றும் மே ஆகிய மாதங்களில் தன முதலீடுகள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் நண்பர்களின் பொருளாதார நிலை சிறப்பாக உள்ளது. ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் பங்கு வர்த்தக முதலீடுகள் முதலீடுகள் நல்ல தன லாபத்தை கொடுக்கும். புதிய தொழில் முதலீடுகளில் அரசு வங்கிகளின் மூலம் தாங்கள் கேட்ட கடன் கிடைக்கும். மார்ச் மாதத்தின் நடுப்பு மார்ச் மாதத்தில் குழந்தைகளின் கல்விக்காக கடன் வாங்கும் வாய்ப்புகள் உள்ளது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் மர சாமான்களை வாங்குவதற்காக செலவுகள் செய்வீர்கள். தொழிலை விரிவுபடுத்த வேண்டுமென்ற எண்ணத்தை உடையவர்களுக்கு ஜூன் மாதம் புதிய நண்பர்கள் மூலம் தன உதவிகள் கிடைக்கும். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உங்கள் பொருளாதார நிலை ஏற்றம் காணும் வகையில் கோட்சாரா கிரக நிலைகள் உள்ளன. நிலம், கட்டிடம் மற்றும் வாகன சுகம். இந்த ஆண்டின் முதல் பாதி கன்னிராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான குரு மே மாதத்தின் நடுப்பகுதி வரை அஷ்டம வீட்டில் தங்கி நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான மகிழ்ச்சியை தருவார். நீங்கள் ஏதேனும் நிலம் அல்லது மனை வாங் வாங்க விரும்பினால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முன் அதை பெற்றுக்கொள்வது நல்லது. மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பார்வை இந்த விஷயத்தில் சற்று மந்தத்தை கொடுக்கலாம். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முந்தைய நேரம் சிறப்பாக கருதப்படும். அதன் மூலம் அதன் பிறகு குரு தனது நிலையை பார்த்து இந்த விஷயத்தில் ச இந்த விஷயத்தில் சாதனைகளை செய்ய முயற்சித்தாலும் சில சிறிய சிக்கல்கள் அல்லது சிரமங்களால் நீங்கள் மனச்சோர்வு அடையலாம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை இந்த விஷயத்திலும் முன்முயற்சி எடுப்பது நல்லது. இருப்பினும் மார்ச் மற்றும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு இடைப்பட்ட நேரமும் சராசரியான முடிவுகளை தரும் மற்றும் சாதனைகளை அடையும். ஆனால் அதற்கு பிறகு ஒரு வாகனம் வாங்குவது மிகவும் முக்கியம் என்றால் சம்பந்தப்பட்ட மாடல் அல்லது வாகனம் பற்றி கவனமாகவும் முழுமையாகவும் ஆலோசனையை பெற்ற பின்னரே முன்னேறுவது பொருளாதாரமானது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வாகனம் தொடர்பான முடிவுகளை முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க வேண்டியது அவசியம். மாணவர் மற்றும் கல்வி. பள்ளி கல்வி படிக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஜூலை மாதம் கல்வி பள்ளி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மந்தநிலை காணப்பட்டாலும் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். செப்டம்பர் மாதத்தில் பள்ளி கல்வி படிக்கும் மாணவர்களின் கிரகிக்கும் திறன் கூடும். கல்லூரியில் சேரப்போகும் மாணவர்கள் கல்வித்துறை வல்லுநர்களின் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடந்து கொள்வது நன்மை பயக்கும். இயற்பியல் சம்பந்தப்பட்ட முதுகலை பட்டம் படிப்பவர்கள் படித்து முடிந்தவுடன் ஆராய்ச்சி கல்வியில் சேர வாய்ப்புகள் உள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் கிரகிக்கும் திறனில் சற்று மந்தம் ஏற்படலாம். அக்டோபர் மாதத்தில் ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்கள் கல்வியில் ஜொலிப்பார்கள். புதிதாக ஆராய்ச்சி மேற்கொண்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். அரசு அலுவலகங்களில் போட்டித் தேர்வுக்காக படிக்கும் மாணவர்களின் கிரகிக்கும் திறன் பிப்ரவரி மாதத்திற்கு பின் கூடும். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுவாக கல்வி கண்ணோட்டத்தில் நல்லதாக இருக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப கல்வித்துறையில் தொடர்ந்து பலன்கள் கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்வியில் காரணியாக குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு நீங்கள் பணிபுரியும் இடத்திற்கு செல்கிறார். இத்தகைய அத்தகைய சூழ்நிலையில் தொழில்முறை கல்வி பயிலும் மாணவர்கள் சில கடின உழைப்புக்கு பிறகு நல்ல முடிவுகளை பெறுவார்கள். உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் இந்த பெயர்ச்சி நல்லதாக கருதப்படும். ஆனால் மற்ற மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு உங்கள் கடின உழைப்பின் குணத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியம் ஏற்படும். ஆரோக்கியம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் பிற்காலம் நல்ல பலனை தரலாம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதம் வரை உங்கள் முதல் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் இருக்கும். இது ஆரோக்கியத்தின் பார்வையில் சிறப்பாக இருக்காது. ஆனால் மே மாதம் முதல் அவர்களின் ஆரோக்கியம் அவர்களின் செல்வாக்கு நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். மார்ச் மாதத்தின் சனியின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டிற்கு சென்று முதல் வீட்டிற்கு செல்லும். இந்த காரணத்திற்காக ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆண்டு முந்தைய உடல்நல கோளாறுகள் நீங்கும். ஆனால் புதிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய சரியான உணவு பழக்கம் மற்றும் யோகா பயிற்சிகள் போன்றவைகள் தேவை. குறிப்பாக இடுப்பு அல்லது கீழ்முதுகில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் கவனக்குறைவு இல்லாமல் முறையான சிகிச்சை மற்றும் முறையான உணவு முயற்சியை கடைபிடிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் இந்த வருடம் நன்றாக இருந்தாலும் அவ்வப்போது சில உடல்நலக் குறைவு வந்து பின்பு சரியாகும் வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியமான உணவு மற்றும் உடல் பயிற்சிகளை தினமும் மேற்கொள்வதன் மூலம் உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மார்ச் மாதத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒற்றை தலைவலி மற்றும் முதுகுவலியால் அவதிப்பட வேண்டியது வரலாம். ஏப்ரல் மாதத்தில் உங்கள் மனம் சோர்வுடன் காணப்படும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மூலம் உடல் மற்றும் மனநலம் புத்துணர்ச்சி அடையும். நீங்கள் தொடர்ந்து தினமும் தியானத்தில் ஈடுபடுவதன் மூலம் மனச்சோர்விலிருந்து மன அழுத்தத்திலிருந்தும் விடுபடலாம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தாய் மற்றும் தந்தை மற்றும் வயது மூத்தவர்களின் உடல்நிலையில் கவனம் தேவை. தாய்க்கும் அஜீரணம் மற்றும் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கு நுரையீரல் மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு தாய் மற்றும் தந்தையை தகுந்த நேரத்தில் சரியான மருத்துவ வல்லுநர்களிடம் காண்பிப்பதன் மூலம் அவர்கள் நோயிலிருந்து முழுமையாக விடுபடலாம். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உங்களுக்கு மூத்த உங்களுடைய மூத்த சகோதரத்தின் உடல்நிலையில் அக்கறை தேவை. உங்கள் மூத்த சகோதரர்களுக்கு நெஞ்சு எரிச்சல் மற்றும் வயிறு உப்பசம் போன்ற பிரச்சனைகள் தலை தூக்கும் என்பதால் மூத்த சகோதரத்தின் உடல்நிலையில் கவனம் தேவை. அவர்கள் வயிற்று தீங்கு விளைவிக்காத சுகாதாரமான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதிக நார்ச்சத்து மிகுந்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. பரிகாரங்கள்.
கருப்பு பசுவை தவறாமல் பரிவா பரிமாறவும். தொடர்ந்து விநாயக பெருமானை வழிபடுங்கள். குங்கும பொட்டு நெற்றியில் தொடர்ந்து தடவவும். புதன்கிழமைகளில் பாசிப்பருப்பை சமைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள மகாவிஷ்ணுவிற்கு நெய்வேத்தியமாக படைத்து குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வழங்கி வருவதன் மூலம் தொழிலில் ஏற்றம் ஏற்படும். திருமணமாகாமல் இருக்கும் கன்னி பெண்களுக்கு புது துணி வகைகளை தானமாக கொடுப்பது உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதன்கிழமைகளில் பச்சை வண்ண வஸ்திரம் அணிவது வெற்றியை கொடுக்கும். சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. மாணவர்கள் கல்வி கற்பதற்கு உதவி புரிவது வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்திலும் வெற்றி கிடைக்க கணபதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.